ஹாய் கைஸ், நம்ம என்ன பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா இன்ஃபினிட்டி சுக்கு காப்பி. இது எங்கே இருக்குன்னா மயிலோடு, அதில் வந்து பாலத்துக்கிட்ட தான் இருக்குது. அப்போ இங்கே ஸ்பெஷல் வந்து நல்லா சூடாக சுக்கு காப்பி, பலகார வகைகள் நிறைய உண்டு. நான் என்னென்னா, நான் பார்த்தீங்களா, நான் தெரியல, வாழைக்காய் பஜ்ஜி, வாழைக்காய் அப்பம், மிளகு பஜ்ஜி எல்லாம் ஆர்டர் பண்ணேன். அது என்ன இருக்குல்ல, ரெண்டு வாழைக்காய் பஜ்ஜி, அது சம்மந்தியில் முக்கி சாப்பிட்டு பார்த்தேன். ஓகே, அப்படி பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குல்ல. சாப்பிட்டு பார்த்த பிறகு அப்படி முக்கி சாப்பிட்டா நாக்கில் எச்சில் ஊறுதா, அது டேஸ்ட் எப்படி வேறு லெவலில் இருந்து. அதே போல் நான் இங்கே சுக்காப்பியும் குடித்தேன். சுக்காப்பியும் நல்லா இருந்து நிறையா நம்ம பசங்க எல்லாம் போய் சொல்லுவாங்க, சார் நல்லா சூப்பராக இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இது காஃபி பத்து ரூபா தான். பஜ்ஜி பெரிய பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, வாழைக்காய் அப்பம் எல்லாமே பத்து ரூபா தான். வாழைக்காய் அப்பம் எல்லாமே பத்து ரூபா தான். ரொம்ப அருமையான சுவையாக இருந்து. ஓகே, திரும்ப ஒரு கூட லொக்கேஷன் சொல்லணும்னா மயிலோடு நம்ம க்ரீன் ஸ்பாட் ஏற்கனவே ஜூஸ் கடை வீடியோ போட்டிருந்தாலும் அது பக்கத்தில் தான். நம்ம ஹைவே இருக்குல்ல, இங்கே இருந்து இப்போ ரோடு போட்டிருக்காங்களே திறந்துறதுக்கு, அது பக்கத்தில் இருக்குது. அது கூட லாஸ்ட்டில் வந்து ஒரு மிளகு பஜ்ஜியும் அதை மாதிரி வாழைக்காய் ஆர்டர் பண்ணேன், அதுவும் வேறு லெவலில் இருந்து. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க.